திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் அவர்கள் பிரேசில் நாட்டிற்கு ஒரு நற்கருணை மாநாட்டிற்கு போயிருந்தார்கள். அப்பொழுது அங்கு கொடுக்கப்பட்டிருந்த தலைப்பு சம்திங் மஸ்ட் சேஞ்ச் here, இங்கு ஏதாவது ஒரு மாற்றம் நிகழ வேண்டும். விடுதலை இறையியல் உச்சத்தில் இருந்த ஒரு காலகட்டம். ஆகவே அதையும் உள்வாங்கி இந்த நற்கருணை எவ்வாறு சாதாரண அப்பம் சாதாரண ரசம் ஆண்டுடைய உடலாக இரத்தமாக மாறுகிறதோ அதை போல நம்முடைய வாழ்வும் மாற வேண்டும் என்கிற தலைப்பிலே அங்கு அவர்கள் கொடுத்திருந்தார்கள். தான் எழுதி வைத்திருந்த மறையுரையை தூர வைத்துவிட்டு அவர் மிகவும் ஸ்பொன்டேனியஸாக அங்கு ஆற்றிய அந்த மறையுரை மிகவும் பிரபலமாக அந்த காலத்தில் பேசப்பட்டது. ஆகவே இந்த நற்கருணை பற்றிய ஒரு பொருள் நமக்கு இந்த உண்மையைத்தான் சொல்லித் தருகிறது. சம்திங் மஸ்ட் சேஞ்ச் here. ஏதோ வாடிக்கையாக, வேடிக்கையாக, எந்திரத்தனமாக அல்லது நாம் சடங்காக இந்த நற்கருணையை நாம் கொண்டாடாது அதை நாம் வாழ்வாக்க வேண்டும்.
நற்கருணை என்பது ஒரு பிளவை ஏற்படுத்த காரணமாக இருந்தது. இன்னைக்கு வரைக்கும் மற்ற சபையார் அதை ஏற்றுக்கொள்ள இயலாமல் இருக்கிறது. நற்கருணை பற்றி இறையியல் நீங்கள் குறிப்பிட்டீர்கள். நம்முடைய கத்தோலிக்க கிறிஸ்தவர் முதல்ல நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லதுன்னா அப்படி இல்லை என்றால் அது ஒரு பிளவு ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையாக மாறிவிடும்.
அந்த CS Lewis அப்படின்ற ஒரு அறிஞர் தன்னுடைய புத்தகத்துல, த இட்டர்னல் டிவோர்ஸ் அப்படின்ற புத்தகத்துல ஒரு அருமையாக சொல்லுவார், யாரெல்லாம் விண்ணகத்துக்கு வருகிறார்களோ அவர்களெல்லாம் ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே உம் விருப்பம் நிறைவேறட்டும், thy will be done என்று சொல்வார்களாம். யாரெல்லாம் நரகத்துக்கு போக விரும்புகிறார்களோ அவர்களை ஆண்டவர் பார்த்து உங்களுடைய விருப்பம் நிறைவேறட்டும், thy will be done வாராம். அதுதான் சுதந்திரம். கடைசி வரைக்கும் ஆண்டவர் என்னை ஃபோர்ஸ் பண்ணவே மாட்டார்.
நாம் இயேசுவை நம்புகிறோமா? அவருடைய வார்த்தையை நம்புகிறோமா? நிலைவாழ்வு தருவது அவருடைய வார்த்தையும் அவருடைய ஆவியும். நிலைவாழ்வு தருவது அவருடைய நற்கருணை. நிலைவாழ்வு தருவது இயேசுவின் மீது கொள்கிற நம்பிக்கை என்று நம்புகிறோமா?
இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனை மக்களுக்கு வந்துட்டு தங்களுக்கு ஏற்ற மாதிரி கடவுள் இருக்கணும், தங்களுக்கு ஏற்ற மாதிரி கடவுள் செய்யணும், தாங்க நினைக்கிற மாதிரி கடவுள் சொல்லணும், இப்படியான ஒரு இது. அது நம்மள்ட்டே வந்துட்டு கோயிலே பார்த்தீங்கன்னா அப்படிதான், நம்ம நினைக்கிற மாதிரி தாங்கள் நினைக்கிற மாதிரி கடவுள் எல்லாமே செஞ்சிடணும். செய்யலையா இந்த இடத்த விட்டு அடுத்த இடத்துக்கு போ, ஈவன் இந்த கோயிலை விட்டு அந்த கோயிலை போறது, அல்லது இந்த மாதா விட்டு லூர்து மாதாட்டு வேணும்னு கிடைக்கல அதனால வேளாங்கண்ணி மாதாட்டு போறாங்கிற மாதிரி. அதாவது ஒரு தங்களுடைய விருப்பங்களையே முன்னிலைப்படுத்துகிற அல்லது உலகு சார்ந்த விருப்பங்களையே முன்னிலைப்படுத்துகிறவங்களுக்கு நிச்சயமா இது புரியவே புரியாது.
இன்னைக்கு நானும் பிரிவினை சகோதர சபைக்கு போறேன், இல்லைன்னா ஆண்டவரத்தை விலகி போறேன்னா ஆண்டவர் என்னை கேட்கிற ஒரே ஒரு கேள்விதான், நீயும் போயின்னு நினைக்கிறியா?
திடீர்னு வந்து கோயிலில் ஒரு நாள் ஜெபம் பண்ணிவிட்டு போயிட்டு எனக்கு எல்லாம் நடக்கணும் எல்லாம் நடக்கணும் அப்படின்னா கஷ்டம். நீ டெய்லி இது வந்து அன்றாட நிகழ்வு, ஆண்டவரோட அனுபவம், அன்றாட அனுபவமாக இயேசுவோடையே வாழ்ந்தாதான் அவர் சொல்லுகிற விஷயங்கள் இது மாதிரியான மனிதர் கண்களுக்கு புலப்படாதது, மனித கண்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயத்தை கூட ஏற்றுக்க முடியும். எப்ப அந்த இயேசுவோடையே பயணம் செய்யும் பொழுது, அவரது ஆற்றலை பார்க்கும் பொழுது, 5000 பேருக்கு தர முடியுது, கடல் மேல் நடக்க முடியுது, ஏன் இது முடியாது அவரால அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கூடும்.
அப்ப என்னோட ஆண்டவர் பயணிக்கிறாரு, அந்த என்னுடைய உறவு எப்படி இருக்க வேண்டும், என்கிட்ட அந்த பொறுப்பு ஒப்படைச்சிருக்கிறார்.
அப்ப அந்த நம்பிக்கையோடு நான் பின்னாடி வர ஜெனரேஷனுக்கு கொடுக்கணும். என்னுடைய அந்த கிறிஸ்தவ மதம் என்பது, அந்த கிறிஸ்தவ அமைப்பு என்பது, இறை அனுபவம் என்பது என்னிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அதை நான் வந்து என்னுடைய பின்னாடி வர தலைமுறைக்கு நான் விட்டு செல்ல வேண்டும். இல்லைன்னா ஆண்டவர் என்கிட்ட கணக்கு கேட்பார்.